மேஷ ராசி நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில இப்பொழுது ஒரு ஆழமான அலைச்சல் ஆரம்பமாகி கொண்டிருக்கிறது. இது சும்மா வந்து போகும் சாதாரண மாற்றம் கிடையாது. இது உங்கள் ஆன்மாவின் தேடல். நீண்ட நாட்களாக மனசுக்குள் அடக்கி வைத்திருந்த கேள்விகள், ஏன் இப்படி நடக்குது, எதுக்கு இவ்வளவு தடைகள், நம்ம வாழ்க்கை எப்போ மாறும் அப்படின்னு நினைத்த ஒவ்வொரு எண்ணத்துக்கும் இப்போ ஒரு விளக்கம் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு சும்மா ஒரு சாதாரண மாற்றம் கிடையாது. இது உள்ளுக்குள்ள இருந்த பயம், குழப்பம், தயக்கம் எல்லாத்தையும் உடைத்து வெளியே கொண்டு வரப்போகிற நேரம். உங்க மனசு இப்ப அதிகமா விழிப்போடு இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நீங்க அதிகமா யோசிக்கிறீங்க. ஆனா அதுக்குள்ளேயே ஒரு தெளிவு உருவாகுது. முன்பு எது சரி எது தவறு என்று தெரியாம குழம்புனீங்களோ அதெல்லாம் இப்போ மெதுவா தெளிவாக ஆரம்பிச்சிருக்கு. சூரியன் உங்களுக்கு பலம் கொடுக்கிற நிலையில் இருக்கிறதால நீங்க நினைச்சதை சொல்ல தைரியம் வருது. இதுவரை உங்களை அடக்கி வைத்த இடங்களிலிருந்து, உறவுகளிலிருந்து, வேலை சூழலிலிருந்து வெளியே வரணும்னு மனசு துடிக்குது. சிலர் இதை கோபமா எடுத்துக்கலாம், சிலர் உங்க மாற்றத்தை புரிஞ்சுக்க முடியாம இருக்கலாம். ஆனா உங்க உள்ளுணர்வு இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்கா வேலை செய்யுது. இது எனக்கு சரியில்லைன்னு மனசுக்குள்ள ஒரு குரல் தெளிவா பேச ஆரம்பிச்சிருக்கு. அதை கேட்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை மெதுவா திசை மாற ஆரம்பிக்கும். நிதி விஷயங்களில் இதுவரை இருந்த அழுத்தம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். பணம் சம்பாதிக்கிறதுக்காக மட்டும் ஓடிக்கிட்டு இருந்த நிலை மாறி நான் இதை ஏன் செய்யறேன் நீங்க உங்களையே கேள்வி கேட்க ஆரம்பிப்பீங்க. சில மேஷம் ராசிக்காரர்களுக்கு திடீர்னு ஒரு வாய்ப்பு வந்து இதுவரைக்கும் நினைக்காத ஒரு வழியிலிருந்து வருமானம் கிடைக்க ஆரம்பிக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு பயம் இருக்கும். இதை ஏத்துக்கலாமா வேண்டாமா, நான் இதுக்கு தகுதியானவனா அப்படின்னு. அந்த பயமே இந்த நேரத்துல உங்களுக்கு மிகப்பெரிய சோதனை. அந்த சோதனையை தாண்டினா நீங்க உங்க வாழ்க்கையை வேற லெவலுக்கு கொண்டு போக முடியும். உறவுகள் விஷயத்திலையும் ஒரு ஆழமான மாற்றம் நடக்குது. இதுவரைக்கும் நீங்க எல்லாருக்காகவும் உங்களை விட்டு கொடுத்திருந்தீங்க. அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சு உங்க மனசு வலிச்சாலும் பேசாம இருந்தீங்க. இப்போ அந்த நிலை மாறுது. யார் உண்மையா உங்க பக்கம் இருக்கிறாங்க, யார் உங்க சக்தியை சுரண்டிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு தெளிவா தெரிய ஆரம்பிக்கும். சில உறவுகள் இயல்பா தள்ளி போகலாம். அது உங்க தவறு கிடையாது. அது உங்க வளர்ச்சிக்காக நடக்கிற ஒரு இயற்கையான பிரிவு. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மனசுக்குள்ள இருக்கும் பாரம் பெருசா குறையும். உங்க உடல் ஆரோக்கியம் பற்றியும் இப்போ நீங்க அதிக கவனம் செலுத்த ஆரம்பிப்பீங்க. முன்னாடி சின்ன வலி, சோர்வு எல்லாம் சாதாரணம்னு நினைச்சு விட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இப்ப உடல் சொல்ற சின்ன சின்ன சிக்னல்ஸையும் நீங்க கவனிக்க ஆரம்பிப்பீங்க. தூக்கம், உணவு, மன அமைதி இவையெல்லாம் முக்கியம்னு புரிதல் வருது. சிலருக்கு பழைய ஒரு பழக்கம் விடணும்னு மனசு தோணும். அது சுலபமா இருக்காது. ஆனா விட ஆரம்பிச்சதும் உடலோட சேர்ந்து மனசும் லைட்டா ஆகும். இந்த நேரத்துல மேஷம் ராசிக்காரர்களுக்கு கனவுகள் ரொம்ப முக்கியமா மாறும். தூக்கத்துல வர கனவுகள் கூட உங்களுக்கு ஒரு மெசேஜ் மாதிரி இருக்கும். சில கனவுகள் பழைய நினைவுகளை கிளறிவிடும். சில கனவுகள் எதிர்காலத்துக்கான ஒரு திசையை காட்டும். அதையெல்லாம் அலட்சியப்படுத்தாம மனசுக்குள்ள பதிவு பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்க முடிவுகள் இன்னும் தெளிவா இருக்கும். உங்க வாழ்க்கையில் இதுவரை நடந்த விஷயங்களை வேற ஒரு கோணத்துல இருந்து பார்க்க ஆரம்பிப்பீங்க. அப்போ அது கஷ்டமா இருந்துச்சு, ஆனா அதனாலதான் நான் இப்படி வளர்ந்தேன்னு ஒரு புரிதல் வரும். வேலை செய்யற இடத்துல அல்லது படிக்கிற இடத்துல உங்க திறமை இப்போ அதிகமா வெளிச்சத்துக்கு வர ஆரம்பிக்கும்.
முன்னாடி உங்க உழைப்புக்கு கிடைக்காத அங்கீகாரம் இப்ப கிடைக்க ஆரம்பிக்கலாம். அதே நேரத்துல பொறாமையும் கூட வரும். சிலர் உங்க வளர்ச்சியை பொறுக்க மாட்டாங்க. அதுக்காக நீங்க உங்க பாதையை மாத்திக்க வேண்டாம். அமைதியா உங்க வேலையை சரியா செஞ்சுட்டே போங்க. உங்க செயல்களே உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும். இந்த காலகட்டத்துல மேஷம் ராசிக்காரர்கள் தனிமையை தேடுவாங்க. அது தனிமை இல்ல, சுய ஆராய்ச்சி. கூட்டத்துல இருந்தாலும் மனசு தனியா இருக்கணும்னு தோணும். அந்த நேரத்தை பயப்பட வேண்டாம். அதுலதான் உங்க உண்மையான ஆசைகள், பயங்கள், கனவுகள் எல்லாம் வெளிப்படும். வெளியில் இருந்து வரும் சத்தத்தை கொஞ்சம் குறைச்சு உள்ளுக்குள்ள பேசுற குரலை கேட்டீங்கன்னா நீங்க இதுவரை எடுத்துராத சில தைரியமான முடிவுகளை எடுக்க ஆரம்பிப்பீங்க. அந்த முடிவுகள் ஆரம்பத்துல பயமா இருந்தாலும் நீண்ட காலத்துல உங்களுக்கு நிம்மதியும் திருப்தியும் தரப்போகுது. மொத்தத்துல மேஷ ராசிக்காரர்களே, இப்போ நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களை உடைக்க வரல, உங்களை இன்னும் வலிமையானவர்களா, தெளிவானவர்களா மாற்றத்தான் வருது. சில விஷயங்கள் கைவிட்டு போகிற மாதிரி தோணலாம், சில கதவுகள் மூடப்படுற மாதிரி தெரியும். ஆனா அதுக்கு பின்னால நீங்க இதுவரை பார்க்காத ஒரு புதிய வெளிச்சம் உருவாக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ மேஷம் ராசிக்காரர்களுக்குள்ள ஒரு விதமான உள்ளார்ந்த தைரியம் மெதுவா உருவாகிக்கிட்டு இருக்கு. இது வெளிப்படையாக யாருக்கும் தெரியாம இருக்கலாம். ஆனா உங்க முடிவுகள், பேசும் விதம், நடக்கிற விதம் எல்லாத்துலயும் அந்த மாற்றம் பிரதிபலிக்க ஆரம்பிச்சிருக்கு. முன்னாடி யாராவது உங்களை கேள்வி கேட்டா அல்லது உங்க முடிவுகள் சந்தேகப்பட்டா நீங்க அமைதியா ஒதுங்கி போயிருப்பீங்க. ஆனா இப்ப அப்படி இல்ல. தேவையான இடத்துல தேவையான வார்த்தைகளை தயங்காம சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. இது சண்டைக்காக இல்லை, உங்க சுய மரியாதைக்காக. இந்த மனநிலை உங்களை பல இடங்களில இருந்து விடுவிக்க போகுது. சில மேஷம் ராசிக்காரர்களுக்கு கடந்த காலத்திலிருந்து ஒரு விஷயம் திரும்ப வந்து மனசை குழப்பலாம். அது ஒரு பழைய உறவா இருக்கலாம், ஒரு தவறா இருக்கலாம், அல்லது அப்போ இப்படி செய்திருந்தா நல்லா இருந்திருக்குமேன்னு தோண ஒரு நினைவா இருக்கலாம். இப்போ அந்த நினைவு வர்றது சும்மா இல்ல. அது உங்களை மீண்டும் அதே வழியில் தள்ளுறதுக்காக இல்ல, அந்த விஷயத்தை வேற ஒரு மனநிலையோட புரிஞ்சுக்க வைக்கதான். நீங்க இப்போ அந்த பழைய நீங்கள் இல்ல. இப்போ இருக்கிற அறிவு, அனுபவம், மன வலிமை அப்போ இல்ல. அதனால அந்த நினைவை குற்ற உணர்ச்சியோட பார்க்காம ஒரு பாடமாக மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா மனசு ரொம்ப லைட் ஆகும். பண விஷயத்துல இன்னொரு முக்கியமான உணர்வு உங்களுக்குள்ள வர ஆரம்பிக்கும். எனக்கு என்ன மதிப்புன்னு. முன்னாடி கிடைக்கிற சம்பளத்தோட, கிடைக்கிற வசதியோட சமாதானம் அடைஞ்சிருந்தீங்க. ஆனா இப்போ உங்க உழைப்புக்கு சரியான மதிப்பு கிடைக்கணும்னு மனசு சொல்ல ஆரம்பிக்குது. சிலருக்கு இது வேலை மாற்றம் பற்றிய யோசனையா வரலாம். சிலருக்கு சைடு இன்கம் அல்லது தனியா ஏதாவது தொடங்கணும்னு தோணலாம். சரியான நேரத்துல அது தானா ஒரு வடிவம் எடுக்கும். குடும்பத்துல குறிப்பா உங்க மீது அதிக எதிர்பார்ப்பு வைத்திருக்கிற ஒருவரோட உறவு சின்ன டென்ஷன் தரலாம். நீ இப்படித்தான் இருக்கணும், அப்படித்தான் செய்யணும்னு சொல்ற வார்த்தைகள் இப்போ உங்களுக்கு கனமா தெரியும். நீங்க குடும்பத்தை விரோதியா பார்க்க மாட்டீங்க. ஆனா உங்க வாழ்க்கையை முழுசா யாரோ ஒருத்தருக்காக வாழ முடியாதுன்னு ஒரு தெளிவு வரும். மேஷம் ராசிக்காரர்களின் மனநிலையில் இப்போ ஒரு ஆழமான அமைதி மெதுவாக உருவாக ஆரம்பிச்சிருக்கு. வெளியில வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்குது. பிரச்சனைகள் தீர்ந்த மாதிரி உடனே தெரியல. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு உறுதி பிறக்குது. எதுவாக இருந்தாலும் நான் சமாளிச்சிருவேன்னு ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கை திடீர்னு வந்தது கிடையாது. நீங்க அனுபவிச்ச வலி, ஏமாற்றம், தனிமை, போராட்டம் எல்லாத்தின் விளைவா உருவான ஒரு மன வலிமை. இது முன்னாடி சின்ன விஷயத்துக்கே உடைஞ்சு போன மனசு இப்போ பெரிய விஷயங்களையும் அமைதியா எதிர்கொள்ள ஆரம்பிச்சிருக்கு. சில நேரங்கள்ல நீங்க உங்களை பத்தி நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நான் இப்படி யோசிப்பேனா, நான் இவ்வளவு அமைதியா ரியாக்ட் பண்ணுவேனான்னு. இது வளர்ச்சி. பழைய நீங்க ஒவ்வொரு விஷயத்துக்கும் உடனே ரியாக்ட் பண்ணுவீங்க. இப்போ ரெஸ்பாண்ட் பண்ற நிலைக்கு வந்திருக்கீங்க. யாராவது உங்களை தூண்டினாலும் உடனே வெடிக்காம ஒரு நிமிஷம் நின்று யோசிக்கிறீங்க. அந்த ஒரு நிமிஷம் இடைவெளிதான் பல பிரச்சனைகளை பெருசா ஆகாம தடுக்குது. உறவுகள்ல இப்போ உண்மை மட்டும்தான் நிலை நிற்கும். முகமூடி போட்டுக்கிட்டு பழகுறவர்கள் மெதுவா விலகுவாங்க. சில நேரம் அது உங்களுக்கு வலியாவும் இருக்கும். நம்ம வாழ்க்கையில இவங்க ரொம்ப முக்கியமானவர்கள்னு நினைச்சோமேன்னு தோணும். ஆனா காலப்போக்குல புரியும், அந்த இடம் காலியாகணும் என்பதற்காகத்தான் அந்த பிரிவு நடந்துச்சு. அந்த காலி இடத்துல தான் உண்மையான நிம்மதி, சுயமரியாதை, மன அமைதி எல்லாம் வர ஆரம்பிக்கும். மேஷம் ராசிக்காரர்கள் பொதுவா எப்போதும் முன்னால் ஓடுற குணம் கொண்டவர்கள். ஆனா இப்போ ஓடுற வேகம் குறைஞ்சிருக்கு. அது தோல்வி இல்லை, அது அறிவு. எங்கே வேகம் வேண்டுமோ, எங்கே பொறுமை வேண்டுமோன்னு இப்போ உங்களுக்கு நல்லா புரிய ஆரம்பிச்சிருக்கு. எல்லா போரையும் உடனே ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லைன்னு மனசு ஏத்துக்கிட்டே இருக்கு. சில விஷயங்களை காலத்துக்கே விட்டுட்டா அதுவே சரியான தீர்வை கொண்டு வரும். பண விஷயத்துல சின்ன சின்ன செலவுகள் பற்றிய விழிப்புணர்வு அதிகரிக்கும். முன்னாடி யோசிக்காம செலவு செய்த இடங்கள்ல இப்ப 2 தடவை யோசிப்பீங்க. இதனால கஞ்சத்தனம் வரல, மதிப்பு வந்திருக்கு. பணத்துக்கு மட்டும் இல்ல, உங்க நேரத்துக்கும் சக்திக்கும் மதிப்பு வந்திருக்கு. யாருக்காக எல்லாத்தையும் கொடுக்கணும், யாருக்காக ஒரு வரம்பு வைக்கணும்னு தெளிவா புரிய ஆரம்பிச்சிருக்கு. உங்க உள்ளுணர்வு இப்போ ரொம்ப நுணுக்கமா வேலை செய்யுது. யாராவது பொய் பேசுறாங்களா, உண்மை மறைக்கிறாங்களா, இல்ல மனசார பேசுறாங்களான்னு வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டு உணர ஆரம்பிச்சிருக்கு. அதனால சில இடங்கள்ல நீங்க சடனா தள்ளி நிற்பீங்க. அதுக்கு காரணம் சொல்ல முடியாம இருக்கலாம். ஆனா மனசு சொல்றது உண்மை. அந்த குரலை அலட்சியப்படுத்தாம கேட்டீங்கன்னா பல தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்க முடியும். சில மேஷம் ராசிக்காரர்களுக்கு தனியா இருக்கிற நேரம் ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்கும். இது யாரையும் வெறுக்கிற தனிமை இல்ல, உங்களை நீங்களே கேட்கிற புரிஞ்சுக்கிற தனிமை. அந்த நேரத்துல தான் உங்க வாழ்க்கையில எது தேவையில்லை, எது உண்மையா முக்கியம்னு பட்டியலிட ஆரம்பிப்பீங்க. அந்த பட்டியல்ல இருந்து தேவையில்லாத விஷயங்களை மெதுவா நீக்க ஆரம்பிச்சாலே மனசு ரொம்ப லைட் ஆகும். உடல் ஆரோக்கியத்திலவும் ஒரு சமநிலை தேடுற மனநிலை வரும். ஓவரா உழைக்கணும், இல்லாட்டி முழுசா விட்டுடணும்னு இல்லாம நடுவுல ஒரு வழி தேடுவீங்க. சின்ன நடைப்பயிற்சி, கொஞ்ச நேரம் அமைதி பிடிச்ச உணவு, இவையெல்லாம் பெரிய மருந்து மாதிரி வேலை செய்யும். உடம்பு நல்லா இருந்தாதான் மனசும் தெளிவா இருக்கும் என்பதை கற்றுக்கிட்டு இருக்கும் கட்டும் இது. மொத்தமாக மேஷ ராசிக்காரர்களே, இப்ப நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான மனநிலை மாற்றத்துக்குள்ள இருக்கீங்க. இது வெளியில ஆரவாரமா தெரியாம இருக்கலாம். ஆனா உங்க உள்ளுக்குள்ள ஒரு புதிய உறுதி, புதிய பார்வை, புதிய அமைதி உருவாகிக்கிட்டு இருக்கு. அந்த அமைதி தான் இனிமேல் எதுவும் வந்தாலும் உங்களை அழிக்க முடியாத ஒரு அடித்தளமா மாறும். மேஷம் ராசிக்காரர்களுக்கு இப்போ வாழ்க்கையை பார்க்கிற கோணம் ரொம்ப மெச்சூர்டா மாற ஆரம்பிச்சிருக்கு. முன்னாடி வெற்றி என்றாலே வெளிப்படையான சாதனை, மற்றவர்கள் பாராட்டு, உடனடி பலன் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா இப்போ உங்க உள்ளுக்குள்ள ஒரு மாற்றம் நடந்துகிட்டே இருக்கு. நான் அமைதியா இருக்கேன்னா நான் என்ன, நான் ஏமாற்றிக்காம வாழ்றேனா? இந்த கேள்விகள் முக்கியமா மாறுது. இந்த கேள்விகளுக்கு கிடைக்கிற பதில்கள் தான் உங்க அடுத்தடுத்த முடிவுகளை வடிவமைக்க ஆரம்பிக்குது. சில நேரம் எதுவும் செய்யாம சும்மா உட்கார்ந்து யோசிக்கணும்னு தோணும். முன்னாடி அப்படி இருந்தா நான் டைம் வேஸ்ட் பண்றேனான்னு குற்ற உணர்ச்சி வந்திருக்கும். இப்போ அப்படி இல்ல. அந்த அமைதி நேரங்கள்ல தான் உங்க மனசு சுத்தமாகும். இதுவரை சேர்த்து வைத்திருந்த தேவையில்லாத சுமைகள், மற்றவர்களோட எதிர்பார்ப்புகள், நான் இப்படித்தான் இருக்கணும் என்ன உங்களுக்கே நீங்க போட்டுக்கிட்ட விதிகள் எல்லாம் கேள்விக்குள்ளாகும். சில விதிகளை உடைக்க ஆரம்பிச்சதும் மனசு சுதந்திரமா சுவாசிக்க ஆரம்பிக்கும். உறவுகள்ல இப்போ நீங்க ஒரு விஷயத்தை தெளிவா உணர்வீங்க. எல்லாரையும் காப்பாத்த முடியாது, எல்லாரையும் சந்தோஷப்படுத்த முடியாது. இந்த உணர்வு வர்றது கொஞ்சம் கடினம் தான். ஆனா அதோட சேர்ந்து ஒரு நிம்மதியும் வரும். யாரு உங்களை உண்மையா புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க உங்க எல்லைகளை மதிப்பாங்க. யார் மதிக்கலையோ அவங்க தானா விலகுவாங்க. அந்த விலகல் இழப்பு மாதிரி தோணினாலும் அது உங்க மன அமைதிக்காக நடக்கிற ஒன்று. சில மேஷம் ராசிக்காரர்கள் திடீர்னு பழைய நினைவுகளை நினைக்க ஆரம்பிப்பீங்க. பழைய போட்டோஸ், மெசேஜுகள், நினைவு பொருட்கள் இவையெல்லாம் ஒரு விதமான உணர்ச்சியை கிளப்போம். சிலது சிரிப்பை தரும், சிலது கண்களை நினைக்கும். ஆனா அந்த உணர்ச்சிகளை ஒதுக்காம முழுசா அனுபவிச்சீங்கன்னா அதோட சக்தி மெதுவா குறையும். அடக்கி வைக்கிற உணர்ச்சிகளே பாரமா மாறும். அனுபவிச்சு விடுற உணர்ச்சிகள் தான் உங்களை விடுவிக்கும். வேலை அல்லது படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல நான் இதை எதுக்காக செய்யறேன்னு ஒரு உள் கேள்வி தொடர்ச்சியா வரும். அந்த கேள்வி உங்களை குழப்புவதற்காக இல்லை, உங்க பாதை சரியா இருக்கான்னு சரி பார்க்கத்தான். சிலர் அதே இடத்துல இருந்தாலும் மனநிலை மாறும். சிலர் புதிய வழிகளை யோசிக்க ஆரம்பிப்பாங்க. முக்கியமானது, நீங்க இனிமேல் கண்மூடிக்கிட்டு எதையும் செய்ய மாட்டீங்க. ஒவ்வொரு முயற்சிக்கும் உங்க உள்ளார்ந்த ஒப்புதல் தேவைப்படுற நிலைக்கு வந்துட்டீங்க. உங்க பேச்சு இப்போ ரொம்ப சிம்பிள் ஆகும். அதிக விளக்கம், அதிக சாக்க எல்லாம் வேண்டாம்னு தோணும். தேவையானதை மட்டும் சொல்லிட்டு அமைதியா இருக்க ஆரம்பிப்பீங்க. இது உங்க பலவீனம் இல்லை, இது உங்க தெளிவு. எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டீங்க. மேஷம் ராசிக்காரர்களுக்கு இப்போ ஒரு வகையான உள்ளார்ந்த நம்பிக்கை ஆழமா வேரூன்ற ஆரம்பிச்சிருக்கு. இது சத்தமில்லாத நம்பிக்கை. யாருக்காவது நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லாத உறுதி. முன்னாடி நீங்க சரியா இருக்கேன்னு மத்தவங்க ஒத்துக்கணும்னு நினைச்சிருப்பீங்க. இப்போ அந்த தேவையே இல்லை. நான் என்னோட உண்மையோடு இருக்கேன்னு நீங்களே உங்களுக்குள்ள சொல்லிக்கிறீங்க. அந்த ஒரு உணர்வே பல சந்தேகங்களை கரைச்சு விடுது. சில சூழ்நிலைகள்ல நீங்க திடீர்னு அமைதியா விலக ஆரம்பிப்பீங்க. முன்னாடி இதே சூழ்நிலை வந்தா நீங்க விளக்கம் சொல்ல, உங்களை நீங்க காப்பாத்த நீண்ட விவாதத்துக்குள்ள போயிருப்பீங்க. ஆனா இப்போ இல்ல. எங்க உங்க சக்தி வீணாகுதுன்னு உங்களுக்கு தெளிவா தெரியும். அதனால தேவையில்லாத இடங்களிலிருந்து மெதுவா பின்னடைவீங்க. இது ஓட்டம் இல்லை, இது புத்திசாலித்தனம். உங்க அமைதியை காக்கிற ஒரு தேர்வு. உறவுகள்ல குறைவானதுதான் தரும்னு ஒரு மனநிலை வரும். அதிக பேர், அதிக உரையாடல், அதிக தொடர்பு வேண்டாம்னு தோணும். உண்மையா பேச முடியிற, மனசு திறக்க முடியிற சிலர் போதும். அந்த சிலருடனான உறவுகள் இப்போ இன்னும் ஆழமா மாறும். வார்த்தைகள் குறையும், புரிதல் அதிகரிக்கும். சில உறவுகள் எந்த சத்தமும் இல்லாம முடிவுக்கு வரலாம். அதற்காக நீங்க கதற மாட்டீங்க. ஏன்னா அது இயல்பான முடிவுன்னு மனசு ஏத்துக்கிட்டு இருக்கு. பண விஷயத்துல ஒரு பொறுப்புணர்வு அதிகரிக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட திட்டமிட ஆரம்பிப்பீங்க.
எதிர்காலத்தை பத்தி ஓவரா பயப்படாம நான் என்ன கட்டுப்படுத்த முடியும்னு கவனம் செலுத்துவீங்க. அந்த மனநிலை உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வை தரும். சிலர் சேமிப்பு, சிலர் முதலீடு, சிலர் செலவை குறைக்கிறது. எந்த வழியா இருந்தாலும் அது பயத்தால் இல்ல, தெளிவால செய்யப்படுற முடிவா இருக்கும். உங்க உள்ளுணர்வு இப்ப முன்னாடி விட ரொம்ப கூர்மையா இருக்கும். சில முடிவுகளை எடுக்கிறப்போ லாஜிக் எல்லாம் ஓரமா நிக்கலாம். இது சரி, இந்த மனசு சொன்னா அதுக்கு பின்னால காரணம் கண்டுபிடிக்கலாம். அந்த குரல் எங்கிருந்து வருதுன்னு புரியாம இருக்கலாம். ஆனா அது உங்க அனுபவங்களோட சேர்ந்து உருவான ஒரு ஞானம். அதை கேட்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா தவறான பாதைகள் தானா தவிர்க்கப்படும். மேஷம் ராசிக்காரர்களுக்கு இப்போ வாழ்க்கையோட ஒவ்வொரு நாளும் ஒரு விதமான தெளிவோட நகர ஆரம்பிச்சிருக்கு. முன்னாடி என்ன நடக்கும் பயம் இருந்த இடத்துல இப்போ என்ன வந்தாலும் நான் பாத்துக்குவேன்னு ஒரு அமைதியான நம்பிக்கை இருக்குது. இந்த நம்பிக்கை சத்தம் இல்லாம உங்க உள்ளுக்குள்ள வேலை செய்யுது. வெளியில யாராவது உங்க வாழ்க்கைய பார்த்தா பெருசா மாற்றம் தெரியாம இருக்கலாம். ஆனா நீங்க உங்களுக்குள்ள உணர்வீங்க, மனசை இனிமேல் தேவையில்லாத விஷயங்கள்ல சிக்கிக்க மாட்டேன்னு. சில சூழ்நிலைகள்ல நீங்க முன்பை விட அதிக பொறுமையோடு நடக்க ஆரம்பிப்பீங்க. யாராவது அவசரப்படுத்தினாலும் உடனே பதில் சொல்லணும்னு தோணாது. இது எனக்கு உண்மையா முக்கியமான ஒரு உள் கேள்வி வரும். அந்த கேள்விக்கு பதில் இல்லைன்னா அந்த விஷயத்தை அப்படியே விடுற தைரியம் இப்ப உங்களுக்கு இருக்கு. இது அலட்சியம் இல்ல, இது உங்க சக்தியை பாதுகாக்கிற ஒரு வழி. எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ணினாதான் வலிமைன்னு நினைச்சிருந்த மனநிலை மாறி தேவையானதுக்கே ரெஸ்பாண்ட் பண்ற பழக்கம் உருவாகுது. உறவுகள்ல நீங்க இப்போ ரொம்ப நேர்மையா இருக்க ஆரம்பிப்பீங்க. போலியான சிரிப்பு, மனசில்லாத சம்மதம், உள்ளுக்குள்ள கோபம் வச்சுக்கிட்டு வெளியில அமைதி, இவெல்லாம் மெதுவா குறையும். பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லும் மனநிலை வரும். அதே நேரத்துல மற்றவர்களோட உணர்ச்சிகளையும் மதிக்க கத்துக்கிட்டே இருப்பீங்க. இந்த சமநிலை தான் சில உறவுகளை இன்னும் வலுவா மாற்றும். சில உறவுகள் தானா மங்கலாம் வேலை, பொறுப்பு, கடமை, இவைகள்ல நீங்க இப்போ ஒரு ஒழுங்கை உருவாக்க முயற்சி செய்வீங்க. ஓவரா எல்லாத்தையும் ஒரே நேரத்துல செய்யணும்னு தள்ளாதீங்க. முன்னாடி சோர்ந்தாலும் இன்னும் கொஞ்சம் என்ன உங்களை நீங்களே தள்ளி விட்டுருப்பீங்க. இப்போ அந்த நிலை மாறுது. எங்க நிறுத்தணும்னு உங்களுக்கு தெரியும். அந்த நிறுத்தமே பிறகு நல்லா முன்னாடி போக உதவும். சில மேஷம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையோட அர்த்தம் பற்றிய யோசனை ஆழமா வரும். நான் ஓடிக்கிட்டு இருக்கேன், ஆனா எதுக்காகன்னு கேள்வி. அந்த கேள்வி உங்களை சோகத்துக்குள் தள்ளாது, மாறாக உங்க உள்ளார்ந்த விருப்பங்களை அடையாளம் காண உதவும். மொத்தத்துல மேஷ ராசிக்காரர்களே, இப்போ நீங்க வாழ்க்கையை எதிர்க்கிற போராளியா இல்லாம வாழ்க்கையை புரிஞ்சுக்கிற பயணியாக மாறிக்கிட்டு இருக்கீங்க. எல்லா பதிலும் உடனே கிடைக்காது. ஆனா ஒவ்வொரு கேள்வியும் உங்களை இன்னும் ஆழமா, இன்னும் உண்மையா, இன்னும் உறுதியா மாற்றிக்கிட்டு இருக்கு. அந்த மாற்றமே உங்க வாழ்க்கையோட உண்மையான பலனாக மாறும். நிகழ்வுகளை எதிரியா பார்க்கிற நிலையில இருந்து அவற்றை வழிகாட்டியா பார்க்கிற மனநிலைக்கு வந்துட்டீங்க. அனுபவம் உங்களுக்கு ஒரு ஆழமான நம்பிக்கையை கொடுத்துட்டு போயிருக்கு. இனிமேல் எதுவும் 100% கண்ட்ரோல்ல இருக்காது என்பதையும் அதை இல்லாம சமாளிக்க உங்களுக்குள்ள சக்தி இருக்கும்னு நீங்க உணர ஆரம்பிச்சிருக்கு.
உறவுகள்ல இப்போ ஒரு சுத்தமான நேர்மை தேடுவீங்க. யாரோ ஒருத்தருக்காக உங்களை சின்னதாக்கிக்கிற நிலை இனிமேல் வராது. அதே நேரத்துல மற்றவர்களையும் தாழ்த்த மாட்டீங்க. சமநிலை, அந்த சமநிலையில தான் உண்மையான மரியாதை பிறக்குது. வேலை, பணம், பொறுப்பு இவைகள்ல நீங்க இப்போ நீண்டகால பார்வையோட யோசிக்க ஆரம்பிப்பீங்க. உடனடி பலன் கிடைக்கலன்னு மனசு சோறாது. நான் இப்ப போடுற அடித்தளம் தான் அப்புறம் பலன் தரும்னு ஒரு நம்பிக்கை வரும். இந்த மனநிலை உங்களை அவசர முடிவுகள்ல இருந்து காப்பாற்றும். மெதுவா, உறுதியா, தொடர்ச்சியா முன்னாடி போகிற பழக்கம் உருவாகும். இதுதான் நிலையான வளர்ச்சியோட அடையாளம். சில மேஷம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில எல்லாம் சரியாகி விடணும்னு ஒரு ஆசை இருந்திருக்கும். இப்போ அந்த ஆசை மாதிரி என்ன நடக்குதோ அதை ஏத்துக்கிட்டு என்ன மாற்ற முடியுமோ அதை மாத்தணும்னு ஒரு தெளிவு வரும். இந்த தெளிவு தான் மன அழுத்தத்தை பெருசா குறைக்கும். எல்லாத்தையும் சரி செய்யணும்னு நினைக்காத போதுதான் நம்ம சரி செய்யக்கூடிய விஷயங்களுக்கு முழு கவனம் செலுத்த முடியும். உங்க உணர்ச்சிகள் இப்போ முன்பை விட ஸ்டெபிள் ஆகும். சந்தோஷம் வந்தா அதை பிடிச்சு வச்சுக்க மாட்டீங்க, சோகம் வந்தா அதை தள்ளி வைக்க மாட்டீங்க. இரண்டையும் அனுமதிப்பீங்க. இது கூட வாழ்க்கையோட ஒரு பகுதின்னு ஏத்துக்கிற மனநிலை வரும். இந்த ஏற்றுக்கொள்ளுதலே உங்களை உள்ளார்ந்த ரீதியில இன்னும் வலிமையானவர்களா மாற்றும். உடலோட சிக்னல்ஸ் இப்போ நீங்க இன்னும் கவனமா கேட்பீங்க. சோர்வு, தலைவலி, மனச்சோர்வு இதெல்லாம் ஒரு தடையா இல்ல ஒரு மெசேஜா எடுத்துக்குவீங்க. வேகமா ஓடுற உலகத்துல கொஞ்சம் நின்று உங்களை நீங்களே கேட்டுக்கிற பழக்கம் உருவாகுது. அந்த பழக்கம் தான் நீண்ட காலத்துல உங்களை சிதறாம காப்பாத்தும். மொத்தத்துல மேஷ ராசிக்காரர்களே, இப்போ நீங்க வாழ்க்கையை எதிர்க்கிற போராளியா இல்லாம வாழ்க்கையை புரிஞ்சுக்கிற பயணியாக மாறிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா பதிலும் உடனே கிடைக்காது. ஆனா ஒவ்வொரு கேள்வியும் உங்களை இன்னும் ஆழமா, இன்னும் உண்மையா, இன்னும் உறுதியா மாற்றிக்கிட்டு இருக்கு. அந்த மாற்றமே உங்க வாழ்க்கையோட உண்மையான பலனாக மாறும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களது வழிகாட்டு ஜோதிடர் லக்ஷ்மி. வணக்கம்.